Hi friends, welcome to SQ Vlogs Tamil. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Weight loss பற்றி. வெயிட் லாஸ்னால் எல்லோரும் சொல்கிறது தான். யூடியூப் ஓப்பன் பண்ணி டைப் பண்ணால் எல்லோரும் டிசைன் டிசைனாக விதவிதமாக எல்லோரும் Weight loss பற்றி சொல்கிறது தான். எல்லோரும் சொல்கிறது ஓகே. அது வந்து கடின டயட்னாலையும் கடின எக்ஸசைஸ், வாக்கிங் அண்ட் ஜாக்கிங் அதை செஞ்சவங்க, அதை கடைபிடிச்சவங்க, கரெக்டாக Weight loss பண்ணவங்க சொன்னால், அதை நிரூபித்து காமிச்சா, அத்தாட்சிகள் காமிச்சா அவங்க சொல்லும் போது கொஞ்சம் நல்லாயிருக்கும், சுவாரஸ்யமாக இருக்கும். நான் இதை செஞ்சுருக்கேன். என்னுடைய Weight loss வீடியோ வந்து என்னுடைய வெயிட் லாஸ்ன்னு சொல்லிட்டு ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். என்னோடய சேனல் SQ Vlogs தமிழில் இருக்கும். யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா வரும், பாருங்கள். வெயிட் லாஸ்னால் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, எல்லோரும் செய்யலாம். டாக்டர்ஸ், நியூட்ரிஷன் பெருசாக போய் யாரையும் பார்த்து அதிகமாக ஒன்றும் செலவெல்லாம் பண்ண தேவையில்ல. இதுக்கு வந்து பொதுவாக ஒரு டயட்டு, கரெக்டான walking and jogging, cardio exercise, உடம்பு கரெக்டாக வச்சுக்கிட்டாலே போதும். அதிகபட்சம் ஒரு 100 டேஸில் நான் 15 கிலோ குறைச்சேன். கரெக்டாக 15 கிலோ குறைச்சேன். 85 kgs நான் இருந்தேன், இப்போ 70 kg இருக்கேன். ஃபுட்டு எடுத்துக்கிட்டோன்னா கரெக்டாக 1.5 kg 71.5 வரும். கரெக்டாக எம்டி ஸ்டொமக்கில் 70, சாப்பிட்டா 71.5. சாப்பிட்றோம், தண்ணி குடிக்கிறோம் இல்லையா, அது ஒரு 1.5 கிலோ ஏறும். கரெக்டாக நான் 70, கரெக்டான வெயிட் பார்க்குறது வந்து 70ல் தான். அதான் கரெக்டான வெயிட் பார்க்கணுன்னா எம்டி ஸ்டொமக்கில் தான் பார்க்கணும், ஓகேங்களா? உங்களோட பிஎம்ஐ கால்குலேட்னு சொல்லிவிட்டு கூகுளில் பிஎம்ஐ கால்குலேட்னு சொல்லிவிட்டு டைப் பண்ணால் வரும். உங்களோட பிஎம்ஐ நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய ஏஜி மேலாக ஃபீமேலாக டைப் பண்ணணும். ரெண்டாவது உங்களுக்கு ஏஜி போட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹைட்டு வெயிட் எல்லாம் கேட்கும். ஒன்று ஒன்றா கேட்கும். ஃபஸ்ட்டு வந்து ஏஜி கேட்கும். அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்கள் ஹைட்டு கேட்கும். மூணாவது பார்த்தீங்கன்னா உங்கள் வெயிட்டு கேட்கும். எல்லாம் டைப் பண்ணிவிட்டு ஃபீமேலாக மேலான்னு கேட்கும். எல்லாம் டைப் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா அதில் ஒரு அம்புக்குறி இருக்கும். ஓபிசிட்டினா ஆரஞ்சு அண்ட் ரெட்டில் போய் நிற்கும். ஓவர் வெயிட்னா ஆரஞ்சில் நிற்கும். நார்மல்னால் க்ரீனில் நிற்கும். உங்கள் வெயிட்டை போடணும், ஹைட்டை போடணும், எல்லாம் டைப் பண்ணி நீங்கள் அதை கிளிக் பண்ணி ஓகே பண்ணிங்கன்னா கரெக்டாக போய் அந்த அம்புக்குறி நிற்கும். அப்போ தெரியும் உங்களோட ஹைட்டு வெயிட்டுக்கு நீங்கள் எவ்வளோ வைக்கணும், எவ்வளோ வெயிட் நீங்கள் உடம்புல வச்சுருக்கணும், மீதி வெயிட்டு நீங்கள் எவ்வளோ மைனஸ் பண்ணணும், எவ்வளோ குறைக்கணும் அப்படின்றது வந்து அந்த பிஎம்ஐ கால்குலேட்டர் காமிக்கும். அதுக்கு தகுந்த மாரி உங்கள் உடம்பு நீங்கள் குறைச்சிக்கணும். எக்ஸாம்பிள் எனக்கு பார்த்தீங்கன்னா 16 கிலோ எனக்கு குறைக்க சொன்னிச்சு. இது சாத்தியமானு கேட்டால் சாத்தியம்தான். இதுக்கு பின்னாடி கடின உழைப்பு இருக்கணும். ஒரு நாள் 4 நாள் கடைப்பிடிச்சிட்டு ஒரு வாரம் கடைப்பிடிச்சிட்டு இதெல்லாம் நம்ம செய்கிற வேலைக்கு ஒத்து வருமா அப்படின்னா முடியாது. முயற்சி பண்ணணும், முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணணும். Weight loss பண்ணுறவங்க இன்ட்ரெஸ்ட்டு எந்த அளவுக்கு இருக்குதோ, எந்த ஒரு சிலர் வெறித்தனமாக இருக்கும். ஆனால் அவங்களால வேலை பொழுதுனால செய்ய முடியாது. என்னப்பா இதெல்லாம் ஒத்து வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஓரங்கட்டி ஒதுக்கி வைக்கிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. இல்லை என்னால் முடியும்னு செய்கிறவங்க அது ஒரு கேட்டகரி. நீங்கள் எந்த கேட்டகரிங்கன்னு எனக்கு தெரியாது. Weight loss பண்ணுறவங்களுக்கு இது நல்ல ஒரு பயனுள்ள காணொலியாக இருக்கும். ஒன்றும் இதெல்லாம் பார்த்து பிஎம்ஐ கால்குலேட் பார்த்துட்டு பிறகு உங்கள் வெயிட் என்னான்னு போட்டு உங்களுக்கு தெரியும். அதில் மைனஸ் எவ்வளோ மைனஸ் பண்ணணும்னு சொல்லும். அதுக்கு தகுந்த மாரி மைனஸ் பண்ணிக்கலாம். ஒன்றும் இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா காலையில் காலை கடன்லாம் முடிச்சுட்டு வாக் பண்ணுங்க. உங்களால் எவ்வளோ நடக்க முடியுமோ அவ்வளோ வாக் பண்ணுங்க. வாக் பண்ணிங்கன்னா 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நடக்க முடியுமா நடங்க. அப் அண்ட் டவுன் 1 கிலோமீட்டர் நடந்தால் அப் அண்ட் டவுன் 2 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர் நடந்தால் அப் அண்ட் டவுன் 4 கிலோமீட்டர் வரும். இதை வந்து ஒரு 1 வீக் 2 வீக் நடங்க. அப்புறம் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். 3 கிலோமீட்டர் போகிற மாரி அப் அண்ட் டவுன் 6 கிலோமீட்டர். அதாவது ஒரு நாளைக்கு குறைஞ்சது 12,000 ஸ்டெப்ஸ் நடக்கணும். வாக்கிங் ஸ்டெப்ஸ் நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் ஆப்பில் போய் டவுன்லோட் பண்ணால் உங்களுக்கு வந்துடும். உங்கள் செல்ஃபோனாக இருந்தாலும் இல்லை வாட்சில் இருந்தால் சிலர் வாட்ச் வச்சுருப்பாங்க, வாட்சில் அதில் பார்த்துக்கலாம் எவ்வளோ ஸ்டெப்ஸ் செட் பண்ணி அதை நடப்பாங்க. வாட்ச் இல்லாதவங்க செல்ஃபோனில் ப்ளே ஸ்டோரில் போய் ஸ்டெப் வாக்கர்னு சொல்லிட்டு ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. அது ஸ்டெப்ஸ் எத்தனை ஸ்டெப்ஸ் நடக்குதுன்னு சொல்லிட்டு அது காமிக்கும். ஓகேங்களா? காலைல எழுந்தோன்னே வாக்கிங் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. பால், காஃபி, டீ, அதாவது black tea, black coffee, green tea சாப்பிட்லாம். பால் சம்மந்தப்பட்டது எதுவும் சாப்பிடக்கூடாது, மோரை தவிர.
தயிர் வந்து Weight loss பண்ணுறவங்க சாப்பிடக்கூடாது. தயிர் வந்து ஃபேட்டு, குட் ஃபேட் தான். ஆனால் Weight loss பண்ணுற வரைக்கும் அது சாப்பிடக்கூடாது. Weight loss பண்ணி ஓரளவுக்கு உடம்பு கண்ட்ரோலில் வந்த பிறகு நீங்கள் சாப்பிட்லாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் உங்களுக்கு தானியங்கள், பயிர் ஐட்டம். பயிர் ஐட்டம்னா கொண்டக்கடலை, பச்சைப்பயிறு, தட்டைப்பயிறு, மொச்சப்பயிறு, பயிர் ஐட்டங்கள் எல்லாம் அதிகபட்சம் ஒரு 150 கிராம், 150 கிராம். அதை அவிச்சு எடை போடணும். அவிச்சிட்டு எடை போட்டால் 150 கிராம், அதிகபட்சம் 200 கிராம் போட. அவங்க அதிகபட்சம் 200 கிராம் சாப்பிடணும். அதுக்கு மேலே தாண்டக்கூடாது. அதில் சாப்பிடும் போது கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். அந்த அவிச்ச வேர்க்கடலையாக இருந்தாலும், அவிச்ச மொச்சப்பயிறு, அவிச்ச கொண்டக்கடலையாக இருந்தாலும் சாப்பிடும் போது கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். தண்ணி குடிக்காதீங்க. தண்ணின்னா இப்போ சேத்துல தண்ணி ஊற்றுற மாரி கொல கொலன்னு வயிற்றுக்குள்ளே போய் அது மாதிரி செரிமானம் ஆகிறதுக்கு லேட்டாகும். அதனால் வந்து தண்ணி ஃபஸ்ட்லேயே குடிச்சிருங்க. அது உங்களுக்கு நைஸாக போகிறதுக்கு என்ன நான் ஒரு ஐடியா சொல்கிறேன்னா, மாங்காய் இப்போ சீசன் இருக்கா இல்லையான்னு தெரில. மாங்காய் இருந்தால் துண்டு துண்டு அரிஞ்சு போட்டுக்கலாம். வெள்ளரி பிஞ்சு, வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இந்தமாரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் அரிஞ்சு நீங்கள் தூளாக்கி அதில் மிக்ஸ் பண்ணி வெஜிடபிள் சலாட்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்தமாரி இந்த சுண்டலை நீங்கள் வந்து இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அரிஞ்சு நீங்கள் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். சாப்பிடும் போது நைஸாக உங்களுக்கு இறங்கும். இல்லைனா தொண்டை கவ்வும், தொண்டையை பிடிச்சிக்கும் கொண்டக்கடலாம் சாப்பிட்டா. அதனால் இந்தமாரி எங்கள் பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி எல்லாமே அரிஞ்சு போடலாம். பொடி பொடியாக அரிஞ்சு போட்டு நீங்கள் சாப்பிட்லாம். காலைல இது பிரேக்ஃபாஸ்ட்டு. ஒரு 11, 12 மணிக்கு அவுட்டோரில் ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் கண்டிப்பாக வெளியே வேலை செய்கிறவங்க எந்த ஜாபாக இருக்கட்டும், எனி ஒரு உட்காந்தே இருந்தாலும் பசிக்கும். மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு 11 மணி 12 மணி வாக்கில் பசி எடுக்கும். அந்த டைமில் வந்து க்ரீன் டீயா இல்லை பிளாக் டீ, சுகர் இல்லாமல் சாப்பிட்ணும். வித்தவுட் சுகர் இல்லாமல் சாப்பிட்ணும். சுகர் இல்லாமல் சாப்பிட்டா தான் நீங்கள் Weight loss பண்ண முடியும். மெயின் எதிரியே வந்து சுகர் தான். ஸ்வீட்டும் சாப்பிடக்கூடாது, பிளாக் காஃபி, க்ரீன் டீ எது சாப்பிட்டாலும் சுகர் போட்டு சாப்பிடக்கூடாது. வித்தவுட் சுகர் தான் சாப்பிட்ணும். ஃபஸ்ட்டில் சாப்பிடும்போது ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். ஒரு 4 நாள் 5 நாள் நான் அனுபவிச்சிருக்கேன். இதெல்லாம் என்னப்பா எப்படிலாம் சாப்பிட்ட ஐயோ அப்படின்னு சொல்லி இதெல்லாம் ஒரு வாழ்க்கையானா கூட தோணும். அது நீங்கள் ஒரு வாரம் 4 நாள் கஷ்டமாக இருக்கும். அப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். மெயின் வந்து சுகர் உடம்புல வந்து நான் ஆல்ரெடி நம்ம உடம்புல இருக்கிற சுகரே போதும். கார்போஹைட்ரேட் நீங்கள் சாப்பிட்ற வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு, அதில் வர நேச்சுரல் சுகரே போதும். நம்ம சுகர்லாம் ஆட் பண்ண தேவையில்ல மெயின். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து சுகரை கட் பண்ணணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, வடை, பொங்கல், பூரி, இந்த எண்ணெய் பலகாரம் எதுவுமே சாப்பிடக்கூடாது. இது ரெண்டாவது ஸ்டெப்பு.
மூணாவது ஸ்டெப்பு, பிரியாணி வந்து சாப்பிட்லாம், அது அளந்து தான் சாப்பிட்ணும். வெயிட் மிஷின் எடுத்துங்க. ஏங்க இதெல்லாம் போகிற இடத்துல வெயிட் மிஷினை தூக்கிட்டே போக முடியுமா, அளக்க முடியுமா? அதுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். வீட்டில் செய்கிறீங்கள, வெயிட் மிஷின் இருக்கும். ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 400 500 வரும் அதிகபட்சம் அந்த மிஷின், வெயிட் மிஷின். அதில் பார்த்தீங்கன்னா 250 கிராம் மேலே நீங்கள் சாப்பிடக்கூடாது. ரைஸ் பார்த்தீங்கன்னா 150 கிராம். சிக்கன் நீங்கள் வந்து எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். மட்டன் சாப்பிடக்கூடாது. ஆட்டுக்கறியாக இருக்கட்டும், வேறு மித்த எக்ஸ்ட்ரா ப்ளா ப்ளா எந்த ஒரு இதாக இருந்தாலும் மட்டன் சம்மந்தப்பட்ட வகைரா எதுவுமே சாப்பிடக்கூடாது, சிக்கன் தவிர. சிக்கன், நாட்டுக்கோழி, பிராய்லர் எது வேணாலும் சாப்பிடலாம். அதில் ப்ரோட்டீன் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வந்து உடம்பு போகாது. மட்டன் சாப்பிட்டா தான் உடம்பு போடும், உடம்பு போடும். ரெண்டாவது உடம்பு உங்களால் குறைக்க முடியாது. சிக்கன் எடுத்துக்கலாம். ரைஸ் பார்த்தீங்கன்னா பிரியாணி 150 கிராம், சிக்கன் வந்து நீங்கள் 200 கிராம் கூட எடுத்துக்கலாம். 350 கிராம், 400 கிராம் கூட மதியம் லஞ்ச் நீங்கள் எடுத்துக்கலாம். இதான் பிரியாணி சாப்பிடும் பொழுது நான் சொல்கிறேன். மித்த நேரம் மற்ற வீட்டில் இருக்கும்போதுனா ரைஸ் பார்த்தீங்கன்னா 200 கிராம் மேலே எடுக்கக்கூடாது. வெஜிடபிள்ஸ் வந்து நீங்கள் பொரியல் வந்து வீட்டில் எப்படின்னு தெரில, அம்மா வீட்டில் உங்கள் ஒய்ஃபு மித்தவங்களாம் எப்படி, கல்யாணம் ஆனவங்க ஒய்ஃபு, கல்யாணம் ஆகாதவங்க அம்மா, அக்கா தங்கச்சிங்க, வீட்டில் பல பேர் பல கேட்டகரி பல விதமாக இருப்பேன். யார் யாருக்கு எப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. அது வீட்டில் ஹெல்ப் பண்ணணும். முக்கியமாக ஹெல்ப் பண்ணால் தான் உங்கள் வெயிட் லாஸ்க்கு, அவங்க வீட்டில் இருக்க லேடிஸ் ஹெல்ப் பண்ணால் தான் நீங்கள் வந்து Weight loss பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் தனியாக செய்யணும்னா சிரமம். எதுக்குன்னா ஒயிட் ரைஸ் பார்த்தீங்கன்னா விஷயத்துக்கு வரேன். ஒயிட் ரைஸ் பார்த்தீங்கன்னா 200 கிராம், வெஜிடபிள்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஐட்டம் 3 ஐட்டம் சேர்த்துக்குங்க. மெயினாக வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்குங்க, ஓகேங்களா? இது மதியம் லஞ்சு. நைட்டு பார்த்தீங்கன்னா ஓட்ஸ் கஞ்சி இருக்குது பாருங்கள். ஓட்ஸ் கஞ்சி வந்து பல விதமாக சாப்பிட்லாம். ஓட்ஸ் கஞ்சி இட்லியாக சுட்டு சாப்பிட்லாம், கடலை சட்னி, தோசையாக சுட்டு சாப்பிட்லாம் ஓட்ஸ் கஞ்சியில். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓட்ஸ் கஞ்சியாக காய்ச்சி சாப்பிட்லாம். பால் மிக்ஸ் பண்ணக்கூடாது. பால் மிக்ஸ் பண்ணால் உடம்பு ஏறும். பால் எடுத்துகிட்டு வெறும் தண்ணியில் காய்ச்சி சாப்பிட்டா உடம்பு இறங்கும், ஓகேங்களா? இது ஓட்ஸ் கஞ்சி. அதாவது கறி கஞ்சிலாம் செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மசாலா இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளிலாம் போட்டு நல்லா மசாலா கொடுத்து கஞ்சி காய்ச்சி சாப்பிட்லாம். இதெல்லாம் ஓட்ஸை பற்றி, ஓட்ஸ் கஞ்சியை பற்றி பேசிகிட்டு இருக்கேன், ஓட்ஸ் ஐட்டத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்று சாப்பிட்லாம். ஒரு நாளைக்கு ஓட்ஸ் இட்லி, ஒரு நாளைக்கு ஓட் தோசை, ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஓட்ஸ் கஞ்சி, ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஓட்ஸு மசாலா கஞ்சி, இது போல் சாப்பிட்லாம். இதுதான் உங்களுடைய ஃபுட்டு, Weight loss பண்ணுறதுக்கான ஃபுட்டு. Weight loss பண்ணுறதுக்கான ஃபுட்டு இன்னும் நிறையா இருக்குது. வரக்கூடிய என்னுடைய தொடர்ந்து என்னுடைய யூடியூப் சேனல் பாருங்கள். Weight loss பற்றி பேசுவேன். இன்னும் Weight loss பண்ணுறதுக்கு என்னென்ன ஃபுட்டு எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு பேசுவேன். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. இதோட தொடரும். Like, share, subscribe for more videos. SQ Vlogs Tamil. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.